Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம 12 ராசிக்குண்டான தான தர்மங்கள் என்னன்ற பரிகாரத்தை தான் நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்கு பார்ப்போம். இப்போ கன்னி ராசிக்கு என்னென்ன தானங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இவங்களுக்கும் எள் சம்மந்தப்பட்டது, எள் எண்ணெய் அல்லது எள் உருண்டை இது சம்மந்தப்பட்டது வருது. அடுத்தது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட் அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், இந்த வெண்மை நிற பால்கோவா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அல்லது மொச்சை, இவங்களுக்கும் மொச்சை தான் வருது, இருந்தாலும் மொச்சையும் கொடுக்கலாம், மொச்சை சம்மந்தப்பட்டதும் கொடுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஸ்வீட் சம்மந்தப்பட்டது, சக்கரை சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்பொழுது ரொம்பவே அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு கோவிலுங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வாழ்க்கை தடைகள் இது எல்லாமே மீறி ஒரு நல்லது நடக்கும். ஆல்ரெடி கன்னி அப்படின்னு சொன்னாவே நம்ம வந்து ஒரு சுமை தாங்கி அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த சுமை தாங்கி உள்ள கன்னி ராசிகள் எப்பவுமே பாரம் தாங்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பேர்டன் வந்து தலையில் உட்காந்துரும். ஏன்னா அது சுமை தாங்கி. அப்போ இங்கே என்னென்னா இந்த குழந்தைங்களால் வந்து ஒரு நிம்மதியின்மை எல்லாமே இயற்கையிலே அந்த கன்னிக்கு உண்டு தான், கடன் தொல்லை உண்டு தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த நல்லெண்ணெய் தானம் நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்களுடைய கஷ்டங்கள் வந்து விலக ஆரம்பிச்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுக்கிர பகவானுக்கு வெண்மை நிற ஆடை எடுத்து, அதாவது நவகிரகத்தில் சுக்கிரன் இருக்கார் இல்லையா, அங்கே வந்து நீங்கள் வெள்ளை வஸ்திரம் கொடுக்கறது கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது நீங்கள் உங்களால் போக முடியும் அப்படின்னா சுக்கிரன் கோவிலுக்கு, கும்பகோணம் அருகில் இருக்கிற சுக்கிரன் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். நன்றி நேயர்களே.
ஓகே.